இன்றைக்கி அம்மாச்சி வீடியோ போகிற போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வீடியோ போடுறேன். இந்த முட்டை, கடலை மாவு, முருங்கீரை வச்சு ஒரு வெஜிடபிள் எல்லாம் வச்சு ஆம்லெட் போட போகிறேன். அது எப்படின்னு பாருங்க. முருங்கீரையை வச்சு நல்லா சத்தானது இது. முட்டையோடு சேர்ந்து சாப்பிட்ற போது வெஜிடபிள் இப்போ குடமிளகா, இதில் முட்டைக்கோஸ் கொஞ்சம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுக்கிறேன். இதில் வந்து வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுக்கிறேன். இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டு அடையாக செய்ய போகிறேன். முட்டை ஆம்லெட்டாக. சரி, முட்டை அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். நல்லா அடிச்சுக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன். அடுத்தது மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் கொஞ்சம். ஏன்னா இஞ்சி பூண்டில் உப்பு இருக்குது, முட்டையிலையும் கொஞ்சம் உப்பு சத்து இருக்குது. அதனால கொஞ்சமாக போட்டுக்குவோம். உப்பு போட்டு நல்லா அடிச்சுக்குவோம். கடலை மாவு போட்டிருக்கேன், அதை கொஞ்சம் கரைச்சிக்குவோம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். அந்த அடைச்சி முட்டையில் ஊற்றிக்கலாம். ரெண்டையும் ஒன்றா ஊற்றியாச்சு. அதையும் இப்படி கலக்கிட்டேன். இதில் வந்து வெங்காயம் கொஞ்சமாக பச்சை மிளகா போட்டிருக்கேன், ரெண்டு மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே அதில் எல்லாம் காரம் இருக்குது. இது வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை பொடி பொடியாக அரிஞ்சது. அதுக்கு பிறகு முட்டைக்கோசு கொஞ்சமாக, குடமிளகாய் கொஞ்சமாக முட்டைக்கோசு. அதுக்கு பிறகு முருங்கைத்தழை, கொழுந்து தலையை பிடுங்கிட்டு வந்து உருகி போட்டிருக்கேன், கழுவியாச்சு. இது நல்லா இப்படி கலக்கலாம்.
சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. சாப்பாடு இன்றைக்கி மதியம் முட்டை குழம்பு வச்சுக்கிறேங்க. முட்டை ஆம்லெட் போட்டுட்டேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி மதியம் சாப்பாடாக்கி முட்டை குழம்பு வச்சு முட்டையை வந்து வெஜிடபிளாக முருங்கைக்கீரை, முட்டைக்கோசு, குடமிளகா, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டு வெஜிடபிள் முட்டை செஞ்சுக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகள் பெரியவங்க எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் சாப்பிடுங்க, நாங்களும் சாப்பிட்றோம். டேஸ்ட்டு பாரு,
ம் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
ம் டேஸ்டியாக இருக்குது.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
சரி, பண்ணுங்க. அங்கே உங்களோட ஆதரவு எனக்கு அம்மாவுக்கு தெரியுங்க. உங்கள் ஆதரவு தான் நான் இருக்கிறேன். மூணு வருஷம் ஆச்சு வீடியோ போட்டு, ஒருத்தருமே லிங்க் பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த அம்மாய்க்கு ஏதாச்சும் ஒரு ஆதரவு கொடுங்க தங்கங்களா, என் பேரன் பேத்திகளா, என் மக்களா, எல்லாத்துக்கும் கெ கெஞ்சி கேட்குறேன். இந்த மாமாச்சி பார்த்து கொஞ்சம் லைக் பண்ணுங்க சாமிங்களா. மூணு வருஷம் ஆச்சுடா.
Thank you, thank you.
Ah.